காலஞ்சென்ற மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் அலவி மௌலானாவின் ஜனாசா இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. திஹிவலை ஜும்மாப்பள்ளி மையவாடியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது.
காலஞ்சென்ற அலவி மௌலானாவின் ஜனாசாவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த இன்று முற்பகல் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அன்னாரின் வீட்டுக்கு சென்றிருந்தார். நேற்று பிற்பகல் மேல்மாகாண முன்னாள் ஆளுநர் அலவி மௌலானா தனது 84வது வயதில் காலமானார். அரசியல்வாதிகள் மற்றும் பெருந்திரளான மக்கள் அவரின் ஜனாசா நல்லடக்கத்தில் கலந்து கொண்டனர். 1948ஆம் ஆண்டு தொழிற்சங்க செயற்பாட்டாளராக தொழிலாளர்களின் போராட்டங்களுக்கு தலைமைத்துவம் வழங்கிய அலவி மௌலானா 1960ஆம் ஆண்டு sri lanka சுதந்திர கட்சியில் இணைந்து கொண்டார். அதன் பின்னர் இன மத பேதமின்றி மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார். 1994ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த அவர் ஊடகத்துறை பிரதி அமைச்சராகவும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சிகள் மன்ற அமைச்சராகவும் தொழில் அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். சிறிது காலம் sri lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தவிசாளராக செயற்பட்ட அலவி மௌலானா 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி மேல் மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி வரை அவர் அந்த பதவியில் நீடித்தார்.